வணக்கம் நண்பர்களே. சைனா பற்றி இன்றைக்கி ஒரு செய்தி. சைனா வந்து 1949களில் வந்து இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆட்சியை பிடிக்கும்போது ஏழ்மை நிலைமைங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. உணவு தட்டுப்பாடு வந்து சைனாவில் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் மரணமும் அதிகமாச்சு சைனாவில் வந்து. 78லேருந்து 89 வரைக்கும் தேங் ஜியோபிங் அப்படின்னு சொல்லி ஒரு லீடர், அவர் தான் சைனாவுடைய அதிபராக. சைனாவில் வந்து தேர்தல் எதுவுமே கிடையாது. இவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கள் யார் மேலே வர்றாங்களோ அவங்க தான் ஆட்சி, அந்த மாதிரி இருந்தது. இப்போ ஜி ஜின்பிங் ஆட்டம் போடுறது, பணம் நிறையா இருக்குது சைனாவில், அதனால் ஓவர் ஆட்டம் போடுறாரு. அதுக்கு முன்னாடி அந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து சைனாவை ஒரு பொருளாதார சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது வந்து தேங் ஜியோபிங். இவர் வந்து 78லேருந்து 89 வரைக்கும் சைனா வந்து பொருளாதார சீர்திருத்தத்தை ரொம்ப அதிக லெவலில் கொண்டு வந்து, அது அதாவது கம்யூனிசம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும் இந்த முதலாளித்துவ கேபிட்டலிஸ்ட் இதுதான் நடந்தது. அது வந்து பொருளாதார முன்னேற்றத்திற்கு கம்யூனிசம்லாம் வேலைக்கு ஆகாததான் உண்மை. அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை, அதாவது இந்த கம்யூனிசம் கேபிட்டலிசம் இதை பற்றிய என்னுடைய தெளிவான கருத்துக்களை வேறு வீடியோவில் போடுறேன். இப்போ அந்த மாதிரி வந்ததில் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு சைனாவினுடைய இன்னைக்கு 2024 23 24 முடிஞ்சவனுடைய ஜிடிபி லெவல், ஜிடிபின்னா அந்த நாட்டினுடைய மொத்த பொருளாதார அளவு, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு அது பேர். அது வந்து கிட்டத்தட்ட 18.5 ட்ரில்லியன் டாலர். ஒரு ட்ரில்லியன்கிறது டாலருங்கிறது வந்து நம்ம நாட்டு பணத்து மதிப்படி பார்த்தா 82 லட்சம் கோடி ரூபாய். 82 லட்சம் கோடி ரூபாய். அதாவது நம்ம நாட்டு பட்ஜெட்டு ரெண்டு வருஷத்துக்குள்ள, ஒரு வருஷத்துக்கு இப்போ 44 45 லட்சம் கோடி. அது அப்படியே 2 வருஷம் போட்டால் வர்றது மொத்த தொகை தான் வந்து 1 ட்ரில்லியன். அது மாதிரி கிட்டத்தட்ட 18 மடங்கு, 18 ட்ரில்லியன், 18.56, அதாவது 18.56 ட்ரில்லியன் டாலர் வேல்யூக்கு உள்ள பணம் கொடுத்து போயிருக்கிறதுனால தான் ஜிஜிபிக்கு ஆட்டம் அதிகமாக இருக்குது. அது நம்ம நாட்டு இன்றைய ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ட்ரில்லியன் டாலர். அது நம்ம 5வது ட்ரில்லியன் கிட்ட போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்போது நம்ம நாட்டு பொருளாதாரத்தை விட 4 மடங்கு, 4.5 மடங்கு, 5 மடங்கு கொஞ்சம் கம்மி. அவ்வளோ பெரிய பொருளாதாரம் சைனா. இப்போ அந்த பணம் அதிகமாக இருக்கிறதுனால சைனாவுடைய ஆதிக்கம் உலகம் பூரா கொண்டு வர்றதுக்கு சேட்டை பண்ணுற வேலையை இந்த ஆள் ஜி ஜின்பிங் கொஞ்சம் அதிகமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். தைவானை விழுங்கன்னு ட்ரை பண்ணுற ஒன்று, நம்ம நாட்டு வடக்கு எல்லையில் இம்சை பண்ணுறது ஒன்று, சைனாவுடைய சுற்றி உள்ள பாடலில் எல்லா நாட்டு கூட அவங்களுக்கு பிரச்சனை தான். இது போக எட்டி இருக்க நாடுகள்லையும் ஆப்பிரிக்கன் நாடுகளில் வந்து கிட்டத்தட்ட அவங்க வெளிநாட்டுக்கு கொடுத்த கடனில் 44% அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களாம். அது மாதிரி தெற்காசிய நாடுகள்னால் நம்ம இலங்கை, பர்மா அந்த மாதிரி நாடுகள்னால் ஈவன் பாகிஸ்தான் இவங்களுக்கு கொடுத்தது வந்து கடனை கொடுத்து இப்போ பாகிஸ்தான் வந்து பிச்சைக்கார நாட்டாக கொண்டு வந்துட்டாங்க. கடனை கொடுத்து கடனை கொடுத்து வட்டி ஏறி அவங்களால பெரியதாக மாத்திரம் என்னமோ பண்ணுறோம், பெல்ட் அண்ட் சில்க் ரோடு அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லி பணத்தை அதிக வட்டிக்கு கொடுத்து அது உருப்படி இல்லாமல், ஏதாவது நீங்கள் பணம் வந்து முதலீடு பண்ணி ரோடு கட்டுறீங்க, போர்ட்டு கட்டுறீங்க, எல்லாம் கட்டுறீங்க, வருமானம் வர்றதுக்கு உண்டானதாக செய்தால் அது நல்லாயிருக்கும். போட்டு ரோடு போட்டு வச்சுட்டு ஒன்றும் வியாபாரம் இல்லாமல் என்ன பண்ணுவீங்க? அது வட்டியும் அதிகம். ஸோ இந்த மாதிரி முதல்ல அதிகம் அள்ளி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவங்கள தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. ஸோ பாகிஸ்தானை பிச்சைக்கார நாடாக ஆக்கி விட்டாங்க. இலங்கையை வந்து இந்த ஹம்பன் தோட்டா அப்படிங்கிற துறைமுகத்தை வந்து 99 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் அந்த மாதிரி கடனை கொடுத்து அதுக்கு அந்த இடத்த பிடிக்கிறது. அது மாதிரி ஆப்பிரிக்க நாடுகள்லையும் நிறைய இடங்களில் கடனை இப்படி கொடுத்து அவங்கள பூரா மூழ்கிற லெவலுக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ புதுசாக மாலத்தீவுலேயே அந்த குறை அந்த ஆள் வந்தவன் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவன் அந்த நாட்டை குட்டிச்சோறாயிட்டு போடான்னு நினைக்கிறேன். இப்போது சீனாவுடைய முக்கிய குறிக்கோள் இந்த மாதிரி கடன் கொடுக்குறதுன்னா எண்ணெய் உற்பத்தி அதிகமாக இருக்குன்னா அங்கே கடனை கொடுத்து எண்ணெய் வாங்கிக்கிறது. ஸோ நம்ம வந்து குரூட் ஆயில் பொறுத்தளவுக்கு உலக அளவில் அதிகமாக பயன்படுத்துறது அமெரிக்கா, சைனா, இந்தியா. ஸோ சைனாவுக்கு வந்து வெளியே இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை வந்து ரஷ்யாவில் பண்ணுறாங்க, இப்போ அரபியன் நாடுகளில் பண்ணுறாங்க, அரேபிய நாடுகளில், ஈவன் அமெரிக்காவில் இப்போ சண்டை போட்டுருக்காங்கன்னா அங்கேயும் பணத்தை இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த எண்ணெய் உற்பத்தி நாடுகளுக்கு அதிகமாக கடனை கொடுத்து அவங்கள தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. கனிம வளங்கள் இப்போ அதனால தான் இப்போ ஆப்கானிஸ்தான்லாம் கனிம வளத்தை சுரண்டலாம்னு சொல்லிட்டு அவன் ட்ரை பண்ணியிருந்தாங்க. அது அந்த தாலிபான்ஸ் அவங்க வந்து இன்னும் முழுக்க பிடிச்ச மாதிரி தெரில, பட் அவங்களாம் கவர் பண்ணுற ட்ரை பண்ணி இந்த மாதிரி தவறான மக்கள் ஆட்சி உள்ளவங்க பகுதியிலெல்லாம் போய் நான் கடன் நிறையா கொடுக்க, அவன் துட்டு வந்தோடனே வாங்கிக்கிட்டு அவன் கொள்ளையடிக்க அடிச்சுக்கலாம். நாட்டை பற்றி கவலை இருக்கவன் தான் இவன்ட்ட வாங்க மாட்டான் கடன் சைனாவில். ஸோ கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு அது ஒன்று. அதனால் ஆப்பிரிக்க நாடுகள்லாம் அதில் வர்றது. இந்த சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடுன்னு போடுறது வந்து நாங்கள் வியாபாரத்தை வந்து ஈஸியாக ஒரே ரோட்டில் எல்லாம் கொண்டு வர மாதிரி செய்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடிமைத்தனத்தை கொண்டு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய காரணமாக அதனுடைய காரணம், அதனுடைய எஃபெக்ட் என்னென்னா, சைனா வந்து பாகிஸ்தானை பிச்சைக்கார நாடாக்கிடுச்சு, இலங்கையை அழியிற லெவலுக்கு போய் இந்தியா சப்போர்ட்டு, உலக அளவில் மற்ற நாடுகள் சப்போர்ட்டில் இப்போ கொஞ்சம் அந்த டேர்ன் அரவுண்ட் ஆகலை. பட்டு பஞ்சம்ங்கிற நிலைமை மாதிரி இந்தியா அப்புறம் நிறையா உதவி செய்தது. இந்த மாதிரி பெரிய லெவலில் பண்ணுறது காரணம் இந்த நாடுகள், அதுலேயும் அவங்க வந்து இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகளெல்லாம் நமக்கு எதிரியாக ஆக்கிறதுக்காகவே கடனை கொடுக்குறோம்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து விட்டில் பூச்சா போய் விழுறாங்கன்னு அந்த நாடுகளுக்கு புரியலை. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன நாடுகளுக்கும் கடனை கொடுத்து அந்த நாடை அவங்க மொத்த கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்ற அயோக்கியத்தனத்தை சைனா செய்கிறது. உலக நாடுகள், ஜனநாயக நாடுகள், அமெரிக்கா முன்னெடுத்து நின்று இந்தியாவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி நாடுகள் திருப்பி சைனா பக்கம் போகக்கூடாதுன்னு அவங்ககிட்ட உத்தரவாதம் வாங்கிக்கிட்டு அந்த நாடுகளை எல்லாம் மூழ்கும் நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்கு உதவி செய்வது ஜனநாயக நாடுகளுக்கு மட்டும். இந்த மாதிரி தேர்தலே இல்லாமல் எவன் பண்ணுறான்னா அவங்கெல்லாம் போய் பண்ணுறதுக்கு பிரயோஜனம் இல்லை. அங்கே வந்து ஜனநாயகம் தலைக்கும் போது செய்யணும், இல்லைன்னா அது சரி வராது. அந்த மாதிரி செய்தால்தான் சைனாவினுடைய ஆட்டம் குறையும். சைனாவை புறக்கணிப்பது நம் நாட்டிற்கு நல்லது. அது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு தெரியும். ஆனால் நம்ம அந்த அந்த நிலைமைக்கு வந்து ஆகணும். சைனா புறக்கணித்தா தான் நம்ம நாட்டுக்கு பிரச்சனையும் குறையும், நம்ம நாட்டினுடைய முன்னேற்றமும் அதிகமாக இருக்குது. ஏன்னா சைனா வந்து இந்தியா முன்னேறது அவங்களுக்கு வயிறு எரியுது. என்னென்ன நம்மளை மட்டம் தட்ட முடியுமோ, நம்மளை எங்கெங்கே பிரச்சனை பண்ண முடியுமோ எல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க. ஸோ சைனாவை நம்பக்கூடாது. நாம் சைனாவால் உருவாக்கப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்ப்போம். நன்றி.